திரு ராமன், கடைசியில் நம்ம சந்திரசேகர் நம்ம ராமநாதன்ட்டு போகிறேன். இப்போது உங்களுடைய மாவட்டத்தை சார்ந்தவர் திரு மனோ தங்கராஜ், பொறுப்பில்லாமல் பேசுகின்ற பொறுப்பிட்ட தலைவர்கள். இதில் ஒரு சின்ன வார்த்தை, பகுத்தறிவின் அடிப்படையில் ஒரு சமூகத்தை கட்டமைக்க முயற்சி செய்கிறேன். யார் சொல்கிறா? மனோ தங்கராஜுடைய வார்த்தை. பகுத்தறிவின் அடிப்படையில் நான் ஒரு சமூகத்தை கட்டமைக்க முயற்சி செய்கின்றேன். கோயில் திருவிழா கூட்டம், விளையாட்டு நிகழ்வுகளை அதில் பார்க்க செல்வது நாகரிக சமூகத்தின் நல்ல ஒரு அடையாளமாக தெரியவில்லை. மனோ தங்கராஜ் அவர்கள் பேட்டி.
மனோ தங்கராஜ் அவருடைய இந்த பேச்சு வந்து அவருடைய கட்சியை தலைமை நிச்சயமாக ஏற்றுக்கிடாது. காரணம், ஒரு முதலமைச்சரோ அல்லது துணை முதலமைச்சரோ சீனியர் அமைச்சர் கூட இந்த வார்த்தையெல்லாம் பேச மாட்டாங்க. அதுக்கு உதாரணம் பொன்முடி உங்களுக்கு வந்து நீங்கள் வைஷ்ணவா சைவமா என்ற அந்த வார்த்தையை கேட்டதுக்கு திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் கனிமொழி அம்மையாரெல்லாம் பிரச்சனை ஆகி நீதிமன்றம் கண்டித்து உடனடியாக போஸ்ட்லேருந்து வீட்டுக்கு அனுப்புனாங்க. ஆனால் அவர் ஆரம்பத்தில் மனோ தங்கராஜை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் ஜனதா கட்சியில் முகமது இஸ்மாயில்னு மிகப்பெரிய மாமனிதர், உங்களுக்கு தெரியும். அவர்
அற்புதமான பேச்சாளர்
அவரிடமும் சீடராக இருந்தார், உதவியாளராக இருந்தார்.
இவர்.
அதன் பிறகு அதே ஜனதா கட்சியில் குமாரசாமின்னு ஒருத்தர் இருந்தார், கிளியூர் தொகுதியில் நிரந்தர எம்எல்ஏ இருந்தார் ஒருத்தர்.
ஆமாம், பல முறை ஜெயிச்சிருக்காரு.
அவர்கிட்ட அவர் ஜூனியராக, ஆமாம், அவர்கிட்ட அவர் ஜூனியராக இருந்தார். அந்த நேரத்தில் தான் அவர் வந்து என்ன பண்ண 2001 இல்லை 2096 நினைக்கிறேன், மாவட்ட பஞ்சாயத்து கவுன்சில் எலெக்ஷனில் நின்று டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் ஆகிறாரு.
ம்,
அதன் பிறகு திமுக ஆட்சி அடுத்த 2006 என்ன பண்ணுறாருன்னா திமுகவில் இணைந்து அங்கே மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் ஆகிறாரு மனோ தங்கராஜ்.
யாரு? தங்கராஜ்.
ஸோ ஜனதா கட்சி அப்புறம் திமுகவில் பதவிக்காக திமுக இணைறாரு. கொள்கையை மறந்து ஜனதா கட்சின்னு உங்களை அந்த காலத்தில் எப்படி பெரிய மொரார்ஜி தேசாயுடைய கட்சின்னா சாதாரண விஷயம் கிடையாது.
அடே ஏர் உழவனாச்சே, மறக்க முடியுமா?
ஆமாம், அப்படிப்பட்ட ஒரு தியாக சிந்தனை உள்ள அந்த கட்சியில் இருந்துக்கிட்டு அடுத்தது வந்து அவர் திமுக ஜனதா கட்சியிலேருந்து திமுகவில் வராரு. அதன் பிறகு என்ன பண்ணுறாருன்னா 2011 பப்பனாபுரம் சட்டமன்றத்தில் எம்எல்ஏ எலெக்ஷன்லேருந்து ஜெயிக்கிறாரு. ஜெயிச்ச உடனே தான் ஒரு விதவை பெண்ணிடம் ஆடியோ உரையாடி வாரியா புஷ் சம்மதமா நான் இந்த கூட வர சம்மதமானு பிரச்சனை ஆகி அந்த ஆடியோ ட்ரெண்டிங் உரையாகி பல முன்னணி டிடெக்டிவ் செய்திகள்லாம் வெளியிட்டோன்னா எல்லாமே காவல்துறை வச்சு மிரட்டல் உருட்டல் திரட்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. இது காலங்கள். அடுத்து 2021 அவர் தேர்தல் நிற்கிறாரு, ஜெயிக்கிறாரு. அங்கே யாருமே ஜெயிக்கலாதுன்னா அவர் மந்திரி ஆகிறாரு. மந்திரி ஆன அப்புறம் என்ன நிலைமை தெரியுமா ஐயா? குமரி மாவட்டத்தை பொறுத்தவரையும் மதம்தான் அங்கே மெயின். ஆனால் அதே நேரத்தில் மதம் சார்ந்த வாழ்க்கை அவர்களுக்கு மதம் சார்ந்த வாழ்க்கை, மதத்தோடு பின்பற்றக்கூடிய அவரவர்கள் மதத்துக்கு தெய்வ இறைவனை பக்காவாக வந்து இது பண்ணுவாங்க. ஆர்சி ரோமன் கத்தோலிக்கும் சரி, அங்கே சிஎஸ்ஐயும் சரி, கடலோர மீனவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே சிஎஸ்ஐக்கு ஆர்சி கிறிஸ்தவர்கள் தான். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில் வந்து யாரும் சண்டை கிண்டலும் போகிறது கிடையாது. ஆனால் மனோ தங்கராஜ் மந்திரி ஆன பிறகு அவருடைய மகனான ரோமன் தங்கராஜ் என்ன பண்ணார்னா, அவரே தனக்கு தானே, அதாவது தமிழகத்தினுடைய கலைஞர் மு.க. ஸ்டாலின், அடுத்து உதயநிதி, இன்பநிதி எப்படி திமுகவுடைய வாழையடி வாழையாக ஒரு குடும்ப ஆட்சி எப்படி வருகின்றதோ அதே போல் குமரி மாவட்டத்தை குத்தகைக்கு எடுத்து புறணை நாட்டு மன்னன் போல் நானே ராஜா நானே மந்திரி என்று குமரி மாவட்டத்தினுடைய 6 சட்டமன்ற தொகுதியின் நிர்வாகத்தில் ஊராட்சி, பேராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, அத்தனை சொல்ல மணல் மேட்ரு, கோரை மேட்ரு, கல்குவாரி, ரேஷன் அரிசி, இத்தகைய மொத்த அந்த குமரி மாவட்டத்தினுடைய அரசு துறை இயந்திரங்களை தன் கைவசம் வைத்துக்கொண்டு மக்களும் அரசியல் கட்சிகளும் கதம் கதம் என்று பயந்து போயிருந்தாங்க சார். வாழ்க்கையில் வந்து நமக்கு என்ன நடக்குமோ அடுத்த கட்ட நடக்கும் அதிகாரிகளும் பயந்து போய் என்னென்னா நாங்கள் சிஎம்முக்கு ரொம்ப க்ளோஸ் பண்ணிட்டு சிஎம் நான் சொன்னதான் கேட்பாருன்னு சொல்லி ஒரு நிலைப்பாடை, பொய்யான கற்பனையான ஒரு நிலைப்பாடை அவர் உருவாக்குறாரு. இந்த நேரத்தில் பார்த்தா தொடர்ந்து வந்து குமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் எந்த அரசியல் தலைவர்களோ, இன்னும் உதாரணம் சொன்னால் ஜார்ஜ் பொன்னி அவர்கள் கூட மதம் சார்ந்த அவருடைய கருத்தை பேசுவார் தவிர்த்து அவர் ஹிந்துக்களை வெறுத்தது கிடையாது. ஹிந்துக்கள் நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொள்கின்றார். ஆனால்
நல்ல கவனிங்க, ஓப்பனாக பேசுவோம். சித்தப்பா ஹிந்து, பெரியப்பா எல்லாம் நான் கிறிஸ்டின், சம்மந்தமும் நடக்கு.
ஆமாம் ஆமாம் உண்மைதான்.
அப்புறம் என்ன ஹிந்து கிறிஸ்டின் எல்லாம் ஒன்றா தான் இருக்காங்க.
ஆனால் ஆனால் இவ்வளோ யாரும் எங்கேயும் மத வெறித்தனத்தை காட்டுவதில்லை.
அதான் எப்படி காட்ட முடியும்?
ஆனால் மனோ தங்கராஜ் அவர்கள் அந்த அமைச்சராக வந்த பிறகு அடங்கமறு அத்துமீறு என்ற வசனம் சில கட்சிகளுக்கு இருக்கு பார்த்து, அதே மாதிரி அந்த அரசு இயந்திரத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி மக்களை தினசரி சொல்லலா தூரங்களை ஆழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் 4 ஆண்டு காலம் குமரி மாவட்டத்தில் மலைகளை பாருங்கள், மணல் கனிமவளங்களை பாருங்கள் சார். 9 மணி ஆனால் விடிய விடிய Taurus lorry Kanyakumari to Kerala.
இல்லை, அது நம்ம ரெண்டாவது டாபிக் இருக்குது. டாரஸ் லாரிக்கு அதெல்லாம் இருக்குது.
ஆமாம். அப்புறம் வந்து என்ன, அது மாதிரி அவர் சார்ந்த பாலில் பார்த்தீங்கன்னா ஆவினும் அமுலும் ஒன்றாக பிறந்தாள், ஆவினும் அமுலும் ஒன்றாக பிறந்தாள், ஒன்றாக வளர்ந்தாள். ஆனால் அதே மனோ தங்கராஜ துறையான ஆவின் இன்று அறிவியல் கூடத்தில் இருக்கும் எலும்பு கூடாகிவிட்டது. ஐயா, கர்நாடக மாநில நந்தினி அரசாங்க நிறுவன பால் நிறுவனம் யார்கிட்ட பயிற்சி பட்டாங்க தெரியுமா?
எங்கேயோ போயிட்டேன்.
ஆவின்ட்ட வந்து கற்றுக்கிட்டாங்க. அன்னைக்கு ஆவினில் கற்றுக்கிட்டு போது 16 லட்சம் லிட்டர் தான் அவங்க சேல்ஸு. இன்றைக்கி 1.25 கோடி லிட்டர் அவங்களுக்கு நான் மார்க்கெட்டிங் இருக்கிறேன்னா, நீ கற்றுக்கிட்டது கற்றுத்து யார்கிட்ட கற்று வந்தால் ஆவின் என்ற தந்தையிடம் கற்றுக்கொண்டு அன்னைக்கு மகளாக கற்றுக்கிட்ட வந்த நந்தினி இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு நிலைப்பாடில் இருக்கிறாங்க.
அம்மாவுடைய ஆட்சியில் கொள்முதல் 38 லட்சம் லிட்டர், இன்னைக்கு 25 26 போச்சு, குறைஞ்சி போச்சு.
இல்லை, அது மாத்திரம் இல்லை,
அவ்வளவு ஊழல்.
சரி, இப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து பார்வையாளராக வராதீங்க, பங்கேற்பாளராக வாருங்கன்னு சொன்னால் இந்த வார்த்தை வந்து நல்லா கொடுங்க. கோயில் நிகழ்ச்சி மனோ தங்கராஜ் சொல்கிறாரு, கோயில்
எதுக்கு?
இல்லை விளையாட்டு நிகழ்ச்சிகள் இல்லை விளையாட்டு நிகழ்ச்சி எடுத்து
நிகழ்ச்சிகளிலோ கூட்ட நிகழ்ச்சிகளோ நீங்கள் வந்து பார்வையாளராக வராதீங்க, பங்கேற்பாளர் வராங்கன்னா அவர் கட்சி தொண்டர் என்ன சொல்றாரு? யாரும் தொண்டனா இருக்காதீங்க, ஒன்லி உள்ளாட்சி தலைவராக இருங்க, இல்லை என்ன போல மந்திரியா இருங்க, நாட்டை கொள்ளடிங்க, எப்படி போடான்னு சொல்ல, எப்படி போடான்னு சொல்ல விரும்புறாரா?
மொத்தமே 35 பேர் தானே ஐயா போட முடியும். அப்புறம் எல்லாரும் மந்திரியா இருந்தா 10 கோடி பேர் மந்திரியா?
அல்ல, ஆமாம், அவருடைய மனோ தங்கராஜுடைய எண்ணங்களை சொல்கிறேன். உன் மனசில் உள்ள எண்ணங்களை அவர் வெளிப்படுத்துறாரு. அதுக்கு பிறகு கூட்டத்தை சேர்க்காதீங்கன்னு சொல்கிறாங்க. ஐயா, கன்னியாகுமரி மாவட்டம் சௌரியார் உங்களுக்கு தெரியும், நாகர்கோவில் கோட்டாரில் சௌரியார் கோயில், அரை மண்டைக்காடு எப்படி அது மாதிரி ஃபேமஸ் கோயில்.
ஆமாம் ஆமாம்,
10 நாள் திருப்பலி, அதாவது கொடியேட்டு விழா, ஆமாம், திருப்பலி தேர் திருவிழா, பவனி விழா என்ன இருக்கும்.
திருப்பலி சரி, கத்தோலிக் இது
ஆமாம், ரோமன் கத்தோலிக்கர்கள் இருக்காங்க. அதே போல் வந்து வேளாங்கண்ணியில் எவ்வளோ கூட்டம் இருக்குது. அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் அந்த குருத்தோலை திருவிழா நடக்குது, ஊர்வலமாக ஊர்வலமாக போவாங்க.
திருவிழா.
அந்த கூட்டத்தில் நீங்கள் கூட்டம் சேர்க்காதீங்கன்னு சொல்ல முடியுமா? தேர்தல் வருகின்றது, என்ன பண்ணுறீங்க? இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேண்டுமா, போடுங்க ஐயா ஓட்டு, சோன்சோ சின்னத்தை பார்த்துன்னு அந்த பிரச்சாரம் ஆயிரக்கணக்கான வண்டிகளை சாரை சாரை பவனி வந்து 2 மணி நேரம் ரோடே க்ளோஸ் பண்ணி கூட்டம் கூட்டமாக போகிறீங்களே, இது கூட்டத்தை நீங்கள் வர வேண்டாம்னு சொல்ல முடியுமா?
அப்ப இதை பகுத்தறிவாளர்கள் அல்லாத கூட்டம்னு சொல்லுவோமா?
அப்படி என்றால் இவரை ஏன்றும், அதாவது இவர் இன்னொரு விஷயம், மனோ தங்கராஜ் அவருடைய பதவி எப்படி போச்சுன்னு தெரியுமா ஐயா? அந்த இடத்துல பார்த்தீங்களா, ஆரச்சான் லேண்டுன்னு ஒரு லேண்டு கேள்விப்பட்டீங்களா? திருவிதாங்கூர் சமஸ்தானம் இருக்கும்போது தூக்கு கைதிகளை தூக்கில் போடக்கூடிய அந்த ஊழியர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட நார்கோல 48 ஏக்கர் இடம். அந்த இடம் இப்போ பார்த்தீங்கன்னா 2.75 ஏக்கர் தான் குருவி இருக்குது. அந்த இடத்தை அன்று இருந்த 2 கலெக்டரை கரெக்ட் பண்ணி டிடிசி அப்போது வாங்கினார்கள்.
சரி.
புதுசாக தாம்பரம் மகாராஜிலிருந்த ஆணையரான அழகுமீன் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்ட கலெக்டராக போனாங்க. ஆஹா, அரசாங்க இடத்தை ஆட்டே போடுறாங்களா சாமின்னு சொல்லிட்டு வந்து இது ஒரு காரணத்தை ஏன் கொடுத்துட்டுங்க. பிரதமரை மாநில தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சந்திக்க போகிறார். இதுக்கு தன்னுடைய மகன் துணை முதலமைச்சர் ஆக வேண்டும். ஆனால் அந்த நேரத்தில் பிரதமர் என்ன சொன்னார் தெரியுமா? மனோ தங்கராஜ் மதவெறியை கக்குகின்றார், குமரி மாவட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை சீரழிக்கின்றார் என்று சொன்னது இல்லை என்று சொல்ல முடியுமா? உளவுத்துறை இல்லை என்று மறுக்க முடியுமா?
ஓ, பிரைம் மினிஸ்டரே இவரை பத்தி சுட்டி காட்டுறாரு.
ஆமாங்க, பிரைம் மினிஸ்டர் பொன்முடி அவர்களை பற்றி மனோ தங்கராஜ் அவர்களை பற்றி சொல்லுகின்ற போது மனோ தங்கராஜ் உடனடியாக நிபந்தனை என்று தூக்கினார். காரணம் என்றால் மக்கள் மீது மத வெறியை கிளப்பி அந்த அந்த மாவட்டத்தை நிர்வாக சீர்கேடாக. ஒரு சின்ன உதாரணம், தக்கலை அண்ணன் சொல்ல வந்திருக்காரு, சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன், சொல்லுவார். தக்கலை இல்லை இருக்குது. அந்த தக்கலை பார்த்தீங்கன்னா 1891ஆம் ஆண்டில் தக்கலை காவல் நிலையம் கட்டினது. போலீஸ் ஸ்டேஷன் எப்போ கட்டின பாருங்க, 1891 திருவாங்கூர் மகாராஜா காலத்தில் சுதந்திரத்துக்கு முன்னாடி கட்டின அந்த காவல் நிலையம். அந்த காவல் நிலையத்தில் அங்கே தான் பிடபிள்யூ ஆஃபீஸ் இருக்குது, காவல் நிலையம் இருக்குது. ஆண்டுதோறும் என்ன பண்ணுவாங்கன்னா கார்த்திகை மாதம் கடைசி ஒரு வெள்ளிக்கிழமையில அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா காவடி கட்டுவாங்க. எந்த காவடி கட்டுடைய சித்தாந்தம் என்னென்னா, மழை பொழிய வேண்டும், விவசாயம் பொழிய அதிகமாக செழிக்க வேண்டும், குற்றங்கள் பெருகக்கூடாது, குற்றங்களே இல்லாமல் ஒரு மாவட்டமாக உருவாக வேண்டும். அதற்கு தக்கலை காவல் நிலையத்தில் வைத்துதான் காவடி கட்டி கார்த்திகை மாதம் கடைசி ஒரு வெள்ளிக்கிழமை என்று காவடி கட்டி குமார கோயில் இருக்கிற வெள்ளிமலை முருகன் கோயில், வேலிமலை முருகன் கோயில் தான் குரத்தை கரம் பிடித்த அந்த கோயில் 9 அடி உயரத்தில் முருகப்பெருமான் உள்ள அந்த கோயில் வரைக்கும் யானையில் மீது பால்குடம் சென்று காவடி கட்டி இன்னைக்கு வரை நடந்துட்டு சார். அந்த ஊர்வலத்தை கடந்த 4 வருஷம் நடத்த விடலை சார்.
அந்த ஊர்வலத்தை நடத்த விடவில்லை. சட்டம் போராட்டம் செஞ்சு தான் பண்ணாங்க.
ஏன் நடத்தல?
இவருக்கிட்ட பிரச்சனை, இவருக்கு
அப்ப பகுத்தறிவு இல்லைங்க.
அதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்றாரு, அரசாங்கம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு.
சரி, ரெண்டாவது பேசுவோம்.
மனோ தங்கராஜ் அவர்கள் ஆரம்ப காலத்தில் எப்படின்னா அந்த ஜனதா கட்சியில இருந்து அப்படியே படிப்படியாக திமுகவில் வந்து தன்னை மாவட்டத்தில் ஒரு பெரிய சமூக ஆர்வலர் என்ற ஒரு முத்திரை குத்ததுக்காக இயற்கையை பாதுகாக்க வேண்டும், வனங்களை பாதுகாக்க வேண்டும், காடுகளை பாதுகாக்க வேண்டும், கழிவுகளை அப்படிலாம் தெருவில் கொட்டக்கூடாது, அது எப்படிலாம் செய்யணுமோ இப்படிலாம் அப்படி செய்யுங்கன்னு ஒரு பெரிய சீனை போட்டு, ஓ பரவாயில்லையே ரொம்ப வித்த படிச்சவர் பொழுதுன்னு எல்லாரும் நம்ப வச்சார்.
அதை வச்சு
அதன் பிறகு அமைச்சரானவர்னா அவர் சொன்னது எல்லாமே என்ன ஆகி போச்சுன்னா, என்னடி மீனாட்சி சொன்னது என்னாச்சு, நேற்றோடு நீ சொன்ன வார்த்தை காத்தோடு போயாச்சுன்னு நிலைப்பாடாக்கி அங்கே இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற ஒன்றும் இல்லைங்க. மாண்புமிகு தமிழக முதல்வர் கடந்த 4 ஆண்டு காலம் குமரி மாவட்டத்தில் சர்வே எடுங்க, மலைகளை போய் பாருங்க, தாயின் மார்பத்தை கிழித்தெடுத்தால் இப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்குது சார்.
கன்னியாகுமரி
கன்னியாகுமரி மாவட்டத்தில் நீங்கள் ஒன்று நாகர்கோவிலேருந்து நீங்கள் அந்த மரத்தாண்டம் வரைக்கும் உள்ள மலைகளை பாருங்கள், கண்ணீர் வந்துடும் உங்களுக்கு, கண்ணீர் வந்துடும் சார்.
இப்போ என்னமோ dmk நாங்கெல்லாம் குறைச்சிட்டோங்கிறாங்க,
இப்போ குறைச்சிட்டாங்க, மலையை குறைச்சிட்டாங்க தானே, கரெக்டு
சார் இது இல்லை இல்லை, அதாவது மலையை
மலையை குறைச்சி.
தானே, மலையை குறைச்சிட்டாங்க.
குறைச்சிட்டாங்க. மலைகள் மட்டும் ரோடு குண்டு சார். நைட்டு 9 மணி இப்போ நீங்கள் போனீங்கன்னா உயிருக்கு no guarantee no warranty, China பொருள் மாதிரி. குமரி மாவட்டத்தில் நீங்கள் நாகர்கோவிலேருந்து திருவனந்தபுரம் ரோடை நீங்கள் பைபாஸ் ரோடை நீங்கள் பிடிச்சிட்டிங்களா, காரில் போனாலோ பைக்கில் போனாலோ நோ கேரண்டி நோ வாரண்டி. ஏன்னா 9 மணிக்கு பிறகு விடிய விடிய லேட்டஸ்ட் ஒரு ஊரே அள்ளி கொண்டு போகிற டாரஸ் லாரி சார், நவீன Taurus lorry, latest Taurus lorry கொண்டு 24 மணிக்கூர் எப்படி ஸ்ரீபெரும்புத்தூர்ந்து துறைமுகம் போகிறது கண்டெய்னரில் அந்த கார் எப்படி உற்பத்தி அங்கே எக்ஸ்போர்ட் பண்ண கொண்டு போகிறாங்களோ துறைமுகம் அதே மாதிரி முழு விடிய விடிய யாரும் எதுவுமே கண்டுக்கிடக்கூடாது. அந்த ஒரு 6-7 மாதம் மந்திரி பற்றி எல்லாம் இருந்தார் பார்த்தீங்களாங்க. அப்போ தாங்க அந்த இயற்கை வளங்கள், கனிம வளங்கள், பிடபிள்யூ எல்லாமே சைலண்டாக இருந்தாங்க. திரும்பவும் அங்கே என்ன ஆகி போச்சுன்னா வந்தாச்சு. வந்தோன்னா திரும்பவும் கைவரிசை காட்டுறாங்க. ஏற்கனவே குமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே அண்ணன் சொன்ன மாதிரி நீங்கள் கனிம வள அந்த லாரி அசோசியேஷன், மண்ணை எடுக்கக்கூடிய லாரி அசோசியேஷன் எல்லாம் பயந்து போயிருக்கிறாங்க. காரணம் அவ்வளவு, அதாவது ஒரு பிள்ளையை கூட ஒரு நல்லவர்களாக நீங்கள் கட்டமைக்கல. தகப்பன் 8 அடினா பிள்ளை 10 அடி சாய்ஞ்சு நிர்வாகத்தை குட்டிச்சவராக்கி கம்ப்ளீட்டாக லேண்டு டீலிங்கு, குளங்கள், ஆறு, ஏரி மொத்தமாக சுவாகா, எந்த நிலைப்பாடும் உள்ள கிடையாது. மத பண்டிகையில கூட மத சம்பிரதாயத்தில் குமாரகோவில் முருகன் கோயிலில் அந்த கோயிலில் கூட பிரச்சனை, தேர்தலுக்கு உள்ள பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை, வழக்குகள். அது மாதிரி மண்டைக்காடு கோயிலில் இப்போ சமீபத்தில் நடந்த கொடையில் சார், ஒவ்வொரு ஆண்டுதோறும் அங்கு யானை மீது பவனி வந்து கடலில் போய் அங்கே தீர்த்தம் எடுத்துகிட்டு மண்டைக்காடு பக்கம் போகிறது வழக்கம். இந்த மாதிரி அனுமதி கிடையாது சார். வந்து இதுவரைக்கும் இவர் மந்திரி ஆனால் அடுத்த செகண்டில் அங்கே எல்லாமே குமரி மாவட்டத்தில் டோட்டலாக அந்த ஆமையை தலைகுப்புறப்பட்டது மாதிரி உள்ள நிலைப்பாடு உருவாச்சு. குமரி மாவட்டத்தை பிறகு மதத்தில் ஆர்வமாக இருந்தாலும் யாரும் மத ரீதியாக சண்டை போடுற மக்களும் அங்கே கிடையாது சார். எல்லாருமே நீங்கள் ஒரு அதுக்கு எது ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் தமிழ்நாட்டில் 36 38 மாவட்டம் இருக்குது. குமரி மாவட்டத்தில் மக்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ரேஷன் ரைஸ் தான் அவங்களுடைய வாழ்வாதாரம்.
மிரசு 100 ரூபா 50 ரூபா சாலை மீன் கிடைக்கும். சாலை மீன் தான் உங்களுக்கு அந்த அதாவது அது ஏழைகளுடைய மீன், மத்தி சாலைன்னு சொல்லுவாங்க. உங்களை அண்ணனுக்கு அது தெரியும் நினைக்கிறேன். அந்த சாலை மீன் தான் உங்களுடைய வாழ்வாதாரம். அங்கே பார்த்தீங்கன்னா அதிகாலை 4 மணி 5 மணி ஆனாலே ஒவ்வொரு கோயிலும் பக்தி பாட்டுக்கு பாத்தீங்கன்னா ஆர்சியில் பாருங்க, அலைக்கடலின் ஓசையிலே அன்பு மழை கேட்குதம்மா, அன்னையவள் ஆலயத்தில் அருள் நிறைந்து காணுதம்மா. அதே முஸ்லீம் பாட்டில் பாருங்க நீங்கள், அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே, அந்த ஆவலினால் காவலின்றி இதயம் வாடுதே. திருஞான சம்பந்தர் தேவாரம் பதிகம் கொடுத்த திருஞான சம்பந்தர் ஞானப்பால் கொடுத்தவர் அவர். அதாவது எதுனா மனோ தங்கராஜ் அங்குள்ள மத மக்களை எந்த அளவுக்கு வாட்டி வதைக்கிறார் என்பதை நான் வந்து ஞானசம்பந்தர் பாடலை நான் பாடுகிறேன். அதை பாடி காட்டுற வேற வழி இல்லை. என்னென்னா, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி மொய் பொய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவதும் நாதன் நாமம் நமச்சிவாயவேன்னு சொல்லி ஆன்மீக சிந்தனை கொடுக்குற காரணம்
இப்போ இந்த பாட்டை பாடி அவருக்கு நல்ல புத்தி வச்சாங்கன்னு பிரார்த்தனை அப்படி சொல்லுங்க.
அதுதான் உண்மை.
இப்போ இப்படி படித்தா தெரியாது.
ஆமா, ஆண்டவா இறைவா, எந்த மதமும் ஆயுதத்தை எடுன்னு சொல்லல, அன்பை தான் போதிக்கின்றன.
இப்போ நீங்கள் இந்த பாட்டெல்லாம் பாடி ஆண்டவரே ரைட் சிறப்பு
அப்படிப்பட்ட அன்பை போதிக்கின்ற குமரி மாவட்டத்தில் மதவெறிகளை தூண்டி மத கலவரத்தை ஏற்படுத்தி அது மூலம் வாக்கு வங்கிகளை உருவாக்கும் என்ற நிலைக்கும் அங்கே உள்ளது. ஆகவே முதலமைச்சர் இந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
தேவப்பிரியா சார்.
நீங்கள் வந்து முதலமைச்சர் திரும்பவும் சொல்றேன், மனோ தங்கராஜுடைய ஒவ்வொரு நிர்வாகத்திலும் பார்த்தீங்கன்னா அரசு துறை பேத்தெடுத்து உள்ளார்கள், கனிம வளங்கள் அழித்துள்ளார்கள். இதெல்லாம் நீங்கள் உண்டு உளவுத்துறை உங்கள் கண்டுள்ள ரகசியமாக உளவுத்துறை எடுத்து 4 ஆண்டுகள் அவரை சேவையை நீங்கள் ஆய்வு பண்ணீங்களா, எல்லாமே வெளிச்சத்தில் வரும் சார்.